எங்க வயக்காட்டில் வந்து ஒரு சோளக்காட்டு பொம்மையை வச்சிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? கொஞ்ச நாள் கழிச்சு காக்கா தலைமையில ஏறி உட்காந்துரும், பாத்திருக்கீங்களா? ஐம்பத்தாறு இன்ச்சு எல்லாத்தையும் காப்பாத்துறாரு, எல்லாம் சீனை போட்டு சீனாக்காரன் உள்ள வந்து பேர் வச்சுட்டானா இல்லையா? என்ன சாதிச்சோம்னு வெக்கமே இல்லாம நீங்க ரோட் ஷோ நடத்துறீங்க. அதே பாண்டி பசார்லாம் வந்து வெள்ளத்துல மிதந்துச்சா மிதக்கலையா? இணையதளம்லாம் துண்டிக்கப்பட்டுச்சா இல்லையா? மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சா இல்லையா? அப்ப அவர் வந்தாரா? விதைக்கிறப்ப வெளியூர் போயிட்டு அறுவடைக்கு வந்தாலும் அறுபத்தி நாலு கருக்கருவாயனு சொல்றது மாதிரி தமிழ்நாட்டினுடைய துயரங்களில் பங்கேற்காம, தமிழ்நாட்டினுடைய நலன்களிலே வந்து எதிலையுமே பங்கேற்காம தேர்தல் காலம் வருகிறது என்பதற்காக வாரா வாரம் வந்து அவர் வர்றாருன்னா அது என்ன கணக்கில் வர்றாரு அவர்? மதியாதார் தலைவாசல் மிதிக்க கூடாது என்று மானமுள்ள மனிதர்களுக்கு ஔவையார் சொன்னார் என்று சொல்வார்கள். அமித்ஷா தன்னுடைய ப்ரோக்ராமை கேன்சல் பண்றாரு. இவரோடு ஒப்பிடுகிற போது நான் அமித்ஷாவை பாராட்டுகிறேன்.
இப்போ இந்த ரோட் ஷோனால எந்த விதமான அவங்களுக்கு லாபமும் இல்லையா?
பாண்டி பசார்ல நாளைக்கு கொஞ்சம் பேர் கடை வச்சிருக்கிற பொழப்பு பாதிக்கும், அவ்வளவுதான்.
Vaagai Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம். வடநாடுகளில் இந்த ரோட் ஷோ அப்படின்றது ரொம்ப பயிற்சியமான ஒரு விஷயம். அதாவது ஆளுகின்ற அரசு அல்லது அதனுடைய பிரதமர் வேட்பாளரோ யாரோ ஒருத்தர் ரோட் ஷோ போவாங்க, அந்த மக்களை ஆர்ப்பரித்து பார்ப்பாங்க. அது பெங்களூர் வரைக்கும் கூட பரிச்சயமான ஒரு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு அது புதுசு. சமீபத்தில் கூட தமிழ்நாட்டில் ஒரு தடவை கோயம்புத்தூரில் பண்ணியிருந்தார். இப்போ சென்னையிலையும் பிரதமர் அவர்கள் ரோட் ஷோ பண்ணுறதா வந்திருக்கு. தேர்தல் நேரத்தில் இந்த ரோட் ஷோ பாஜகவுக்கு கை கொடுக்குமா?
அதாவது கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் வந்து கோவிலிலே வந்து கும்பிட முடியாதவர்களுக்கு தரிசனம் வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து இந்த சாமி ஊர்வலம் பவனி வருவது. அதை வந்து முழுக்க முழுக்க பக்தி சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். பின்னாளிலே பாஜக காரர்கள் தான் என்ன செய்தார்கள் என்றால் அது விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்று அதை கொண்டு வந்தார்கள். ஒரு பக்தியை வந்து அவர்கள் ஊர்வலமாக கொண்டு வந்தார்கள். நாம் அரசியல் கட்சிகள் ஊர்வலம் போவதை பார்த்திருக்கிறோம், சாமி ஊர்வலம் போவதை பார்த்திருக்கிறோம். ஒரு கட்சி தலைவனை வந்து ஷோ காட்டுற ஒரு கட்சி தலைவனை ரோட் ஷோ என்கிற பெயரில் ஒரு வியாபாரத்திற்கான ஒரு விஷயம் போல காட்டுகிறார்கள் என்று சொன்னால் ரோட் ஷோ என்பதற்கான அவசியம் தமிழ்நாட்டிற்கு என்ன இருக்கிறது? என்ன காரணத்திற்காக இவர்கள் ரோட் ஷோ நடத்துகிறார்கள்? தமிழ்நாட்டிற்கு அவர்கள் செய்த சாதனைகளை சொல்ல போகிறார்களா? ஏற்கனவே இருந்த ஜிஎஸ்டியை விட நாங்கள் எவ்வளவு அதிகமாக வந்து தமிழ்நாட்டுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கிறோம்னு சொல்ல போறாங்களா? இல்லை வந்து நீங்கள் கட்டிய பணத்திற்கு நாங்கள் எவ்வளவு ரிட்டர்ன் கொடுத்தோம், நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தா நாங்கள் இருபத்தெட்டு பைசா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்காக அதை அதை ஒரு வெற்றி விழாவாக கொண்டாடுவதற்காக ரோட் ஷோ நடத்துறாங்களா?
இந்த ரோட் ஷோவில் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, வெறும் ஒரு கை மட்டும்தான் ஆட்டுவார்.
அது எதற்கு ஆட்டணும்னு நான் கேட்குறேன். எங்க வயக்காட்டில் வந்து ஒரு சோளக்காட்டு பொம்மையை வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த சோளக்காட்டு பொம்மை வந்து காக்காயை விரட்டிடுமா? அங்கே வந்து அந்த அங்கே அந்த விளைந்து கிடக்கிற அந்த வயலுக்குள்ள இருக்கக்கூடிய தானியங்களை கொத்த வரக்கூடிய பறவைகளை அது விரட்டிடுமா? விரட்டாதுல. ஒரு சோளக்காட்டு பொம்மை மாதிரி ஒரு ஆளை வந்து நீங்க காமிக்கிறது மூலமா கொஞ்ச நாள் கழிச்சு காக்கா தலைமையில ஏறி உட்காந்துரும், பார்த்துருக்கீங்களா? ஐம்பத்தாறு இன்ச்சு எல்லாத்தையும் காப்பாத்துறாரு, எல்லாம் சீனை போட்டு சீனாக்காரன் உள்ள வந்து பேர் வச்சுட்டானா இல்லையா?
ஏழரை லட்சம் சதுர அடியை வந்து உள்ள அவன் வந்து ஆக்கிரமிச்சிட்டான் சீனாக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பஞ்சாயத்தை கொண்டு வந்து கச்சத்தீவு காணா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதை மறைக்கிறதுக்கு இதை கேட்டாங்களா? என்ன சாதிச்சோம்னு வெக்கமே இல்லாம நீங்க ரோட் ஷோ நடத்துறீங்க. அதான் என்னோட கேள்வி.
இல்லை, அவங்க இந்திய நாட்டினுடைய பிரதமர், அவர் சென்னைக்கு வராரு, அவரை ஆதரிக்கிற மக்கள் இருக்காங்க, அதனால கூட சென்னைக்கு வரலாம்ல. அவர் ரோட் ஷோ பண்ணலாம்.
அவரை ஆதரிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் இருக்கிறார்கள்?
எல்லா இடத்துலையும் தானே இருப்பாங்க. பாஜக ஆதரிக்கிற ஒருத்தர் கூட இல்லையா என்ன?
பாஜக ஆதரிப்பதற்கான ஆட்கள் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை.
ம்
ஏனென்றால் அவர் எங்கெல்லாம் வந்து ரோட் ஷோ போறாரோ அங்கெல்லாம் ஏற்கனவே இங்க சென்னையில வந்து ரோட் ஷோ போடுறாங்க நாளைக்கு மாலையில. அதே பாண்டி பசார்லாம் வந்து வெள்ளத்துல மிதந்துச்சா மிதக்கலையா? தண்ணீர்ல மக்கள் பாதிக்கப்பட்டாங்களா இல்லையா? இணையதளம்லாம் துண்டிக்கப்பட்டுச்சா இல்லையா? மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சா இல்லையா? அப்ப அவர் வந்தாரா? தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் வந்தாரா? பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தாரா? பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களை பார்ப்பதற்காக ஒருத்தர் ஓடோடி வர்றாரு, ஒரு நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பிரதமர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு மரியாதை கிடைக்கும். விதைக்கிறப்ப நீ வெளியூருக்கு போயிட்டு அறுவடை காலத்துல வந்தானா அறுபத்தி நாலு கற்கருவாயோட அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விவசாயத்துக்கு வந்து நீ விதைக்கும் போது நீ கூட இருக்கணும், தண்ணி பாய்ச்சணும், அதுக்கு உரம் போடணும், இயற்கை உரமோ செயற்கை உரமோ ஒரு உரத்தை போடணும், அதை அந்த தானியத்தை பாதுகாக்கணும், அதை நடணும், அதுக்கு அதுக்குன்னு முயற்சி செஞ்சாதான் அது அறுவடை காலமாக மாறும். விதைக்கிறப்ப வெளியூர் போயிட்டு அறுவடைக்கு வந்தாலும் அறுபத்தி நாலு கருக்கருவாயிடம்னு சொல்றது மாதிரி தமிழ்நாட்டினுடைய துயரங்களில் பங்கேற்காம, தமிழ்நாட்டினுடைய நலன்களிலே வந்து எதிலையுமே பங்கேற்காம தேர்தல் காலம் வருகிறது என்பதற்காக வாரா வாரம் வந்து அவர் வர்றாருன்னா அது என்ன கணக்கில் வர்றாரு அவரு? அவர் வர வேண்டாம் நான் சொல்லலை, எந்த முகத்தோடு வருகிறீர்கள் அதான் நம்ம கேட்கிறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்?
ஐயாயிரம் கோடி கொடுத்துருக்காங்களா? இந்த வெள்ளம் நீங்கள் சொன்னீங்கல்ல, வெள்ளம் வந்து சரியாக கையாளன்ட்டு, திமுக அரசு தான் வந்து சரியாக கையாளல, ஐயாயிரம் கோடி கொடுத்தா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க.
எதற்கு கொடுத்தாங்க ஐயாயிரம் கோடி? ஐயாயிரம் கோடி யாருக்கு யார் கொடுத்தார்கள்? இது ரகசியமாக
ஒன்றிய அரசு திமுக கொடுத்துருக்கு, ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு.
ஒரு ரூபாய் கூட கொடுக்கவில்லை என்று திமுகவினுடைய அமைச்சர்கள் வந்து நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினார்களே. நாங்க என்ன இதாக வந்து ஏடிஎம் வச்சிருக்கோம் என்று கேட்டார்களா கேட்கலையா? இன்றைக்கு தென் சென்னையில் போட்டியிடக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் தான் கேட்டாங்க, வந்து ரொட்டியிலேயே என்று போராடி கொண்டிருந்த மக்களுக்கு வந்து கேக் சாப்பிடுங்க ரொட்டி இல்லைன்னா என்று வந்து பிரெஞ்சு புரட்சியில் சொன்னதாக ஒரு மேற்கோள் உண்டு. அதைத்தான் நீங்கள் சொல்றது ஞாபகப்படுத்துவதற்கு தக்க பதிலடி வந்து தேர்தலில் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்களா இல்லையா? ஏன் நிர்மலா சீதாராமனால தேர்தலில் கூட போட்டியிட முடியல?
அவங்க கிட்ட காசு இல்லை.
அப்ப கங்கனா ரணாவத் போட்டிடுறாங்களே எப்படி? அப்ப இந்தியாவினுடைய நிதியமைச்சரை விடவும் கூடுதலாக வந்து செல்வாக்கு மிக்கவர், பணபலம் மிக்கவர் கங்கனா ரணாவத்துன்னு சொல்ல வரீங்களா? அப்ப இமாச்சல பிரதேசத்துல மண்டி தொகுதியில அவங்க போட்டிடுறாங்க.
நடிகை
அப்ப இந்தியாவினுடைய நிதியமைச்சருக்கு பணம் இல்லைன்னா இந்திய மக்கள்கிட்ட எப்படி பணம் இருக்கும்? ஒரு லாஜிக் நான் கேட்கிறேன். இந்தியாவுடைய நிதியமைச்சருக்கு ஒரு தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவிற்கு கூட பணம் இல்லைன்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் என்னவாக இருக்கும்? அப்ப நயினார் நாகேந்திரனுக்கு மட்டும் நாலு கோடி ரூபாய் எப்படி நீங்க வந்து மத்திய அரசாங்கம், நீங்க வந்து மத்திய பாஜக வந்து எப்படி கொடுக்குறது? தலைமையிலேருந்து எப்படி நீங்க பணம் அனுப்புறீங்க? அப்ப எல்லா வேட்பாளர்களுக்கும் இதே மாதிரி பணம் போயிருக்கும் இல்லையா? ரயில்ல அதை பிடிபட்டதுனால நம்ம பேசுறோம். பிடிபடாத பணங்கள் எவ்வளவோ போயிருக்கும் இல்லையா? வேறு வேறு வடிவங்கள்ல போயிருக்கும் இல்லையா? அப்ப இந்த பாஜக யாரை ஏமாற்றுகிறது? சாமானிய மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்?
அப்போ இந்த ரோட் ஷோனால எந்த விதமான அவங்களுக்கு லாபமும் இல்லையா? ரோட் ஷோனா ஏதாவது சக்ஸஸ் பண்ணிட்டு தான் வரணுமா என்ன?
பாண்டி பசார்ல நாளைக்கு கொஞ்சம் பேர் கடை வச்சிருக்கிற பொழப்பு பாதிக்கும், அவ்வளவுதான். இந்த ரோட் ஷோனால ஒண்ணுமே நடக்க போறது இல்லை.
அவ்வளோதான். ம்.
இந்த ரோட் ஷோனால எதுவுமே நடக்காது. கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ போனாரு. ரோட் ஷோ போய் என்ன பண்ணார் அவரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு குண்டு வெடிப்புல இறந்தவர்களுக்கு நான் இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறேன் அங்கே போய். அதை நினைவு கூற வேண்டிய அதை நினைவு கூற வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
இல்லை, அது மறக்க முடியாத சம்பவன்றதால சொல்லியிருப்பேன். இல்லை, மறக்க முடியாத சம்பவன்றதால சொல்ல வேண்டியது.
மறக்க முடியாத சம்பவம்னா நான் என்ன கேட்கிறேன், நீங்கள் ஏன் மணிப்பூர்ல ரோட் ஷோ போல? காஷ்மீர்ல ஏன் அந்த ரோட் ஷோவை நீங்க நடத்தல? நீங்க ரோட் ஷோ போறதா இருந்தா மணிப்பூர்ல போயிருக்கலாமே, காஷ்மீர்ல போயிருக்கலாமே. இந்த பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் போராடுகிற போது ஏன் வந்து modi ரோட் ஷோ போல? அப்போ விவசாயிகள் பாதிக்கப்படும் போது நீங்கள் அவர்களை சந்திக்க மறுப்பீர்கள். ஆனால் சாமானிய மக்கள், பழங்குடியின மக்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்களை சந்திக்க மறுப்பீங்க. நீங்களே இனக்கலவரங்களை தூண்டி விடுவீர்கள், நீங்களே இந்து முஸ்லீம் பிரச்சனையை தூண்டி விடுவீங்க, எல்லா சமூக பதட்டங்களை நீங்களே உருவாக்குவீங்க. உருவாக்கி விட்டு ஏற்கனவே சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்து நீங்கள் ரோட் ஷோ நடத்துறீங்கன்னா உங்களுடைய ரோட் ஷோவினுடைய நோக்கம் என்ன?
கலவரம் தூண்டுறதா?
உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பே இல்லை. மதியாதார் தலைவாசல் மிதிக்கக்கூடாது என்று மானமுள்ள மனிதர்களுக்கு ஔவையார் சொன்னார் என்று சொல்வார்கள். அமித்ஷா தன்னுடைய ப்ரோக்ராமை கேன்சல் பண்றார். இவரோடு ஒப்பிடுகிற போது நான் அமித்ஷாவை பாராட்டுகிறேன்.
அப்போ நீங்கள் அமித்ஷாவுக்கு மரியாதை தெரியுது, ஆள் மோ modi அவர்களுக்கு மரியாதை இல்லைன்றீங்களா?
மக்கள் தேர்தலில் வந்து அதற்கான பதில் சொல்லுவாங்கங்க. யார் வந்து தேசிய பேரிடரை பேரிடராக நாங்கள் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களினுடைய துயரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எவர் சொன்னார்களா அவர்களுக்கான பாடத்தை மக்கள் சொல்லுவாங்க.
இல்லை, ஒரு பிரதமர் வந்து ரோட் ஷோ பண்ணுறதால இங்கே என்ன மாற்றம் வந்துடும் அப்படின்றது ஒன்று இருக்குது. பாஜகவுக்கு பலம் சேர்ந்துரும்னா அது நல்லது தானே, அவங்க கட்சிக்கு அது நல்லது தானே, அப்படி தானே பார்ப்பாங்க அவங்க.
நான் முதல்ல சொன்னதுதான் திரும்பவும் சொல்றேன். சோளக்காட்டு பொம்மைகளால் எதையுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து வெறுமனே ஒரு பொம்மையை காட்டாதீங்க. நாங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். நீட் தேர்வை ரத்து செய்தார் modi. எய்ம்ஸ் மருத்துவமனையை திறந்து திறந்து திறப்பு விழா நடத்துவதற்காக வருகிறார் modi. தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிப்பார்கள்.
பாஜக வளர்ச்சிக்கே நான் ஐடியா சொல்றேன். நீ வந்து என்ன செஞ்சிருக்கனா, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுமானம் செய்துவிட்டு நீ திறப்பு விழா நடத்தி இருந்து தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மருத்துவ சிகிச்சையை செய்தவர் modi என்று நீ சொல்லி நீ வாக்கு கேட்கலாம். தேசிய பேரிடர் நிகழ்ந்த போது, வெள்ள பேரிடர் நடந்த போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பூரா நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு அனைத்து உதவிகளை செய்துவிட்டு எனக்கு வாக்கு போடுங்கன்னு சொன்னா நீ நாலு கோடி ரூபாய் ரயில் அனுப்பவே வேணாங்கிறேன் நானே. உனக்கு ஓட்டு மக்கள் போடுவேன். நீ அதை விட்டு விட்டு கோயம்புத்தூர்ல குண்டுவெடிப்புல இறந்தவர்கள்லாம் எப்படி இறந்தார்கள்னு மறுபடியும் அந்த குத்து நான் ஏற்கனவே காயப்பட்டிருக்கிற புண்ணுல வந்து லைட்டா அப்படி நோண்டி விடலான்னு பாக்குறிய. அப்ப ஏற்கனவே இந்த சமூக நல்லிணக்கமாக இருக்கக்கூடாது என்பதற்கான உள்நோக்கத்தோடு நீங்க செயல்படுறீங்களா இல்லையா? கோயம்புத்தூரையே நீங்கள் குஜராத்தாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். கோயம்புத்தூர் ஒரு நாள் குஜராத்தா மாறாது. கோயம்புத்தூர் நடந்த குண்டு வெடிப்பு திருப்பூர் வரைக்கும் பரவுச்சு, அதுக்கு அதுக்கு பரவல, அதுக்கு அடுத்த ஊருக்கு பரவல. அந்த அந்த வரலாற்று பிழை நடந்திருக்க கூடாது. யார் செய்தாலும் வன்முறை தவறானது. ஆனா அதை வைத்துக் கொண்டு அரசியலில் குளிர்காய வேண்டும் என்று நீங்கள் தொண்ணூத்தி எட்டாவது வருடம் நடந்த வன்முறையை வந்து இன்றைக்கு நினைவுபடுத்துவதன் மூலமாக நீங்கள் அரசியல் ஆதாயம் பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்த நன்மை என்ன? ஏதாவது நீங்க நன்மை செய்திருந்தா உங்களுக்கு வாக்களிப்பார்கள். நீங்கள் என்ன நன்மை செய்தீர்கள் என்று உங்களை பட்டியல் போடுங்க பார்ப்போம்.
இப்போ நீங்கள் கோ குஜராத்தையும் கோயம்புத்தூரையும் ஒப்பிட்டு சொல்கிறீங்க. சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று ஒரு ஒரு ஆர்டிகல் ஒன்று வெளியிட்டிருந்தார். என்ன சொல்கிறாருன்னா, அது ஒரு ஒப்பீடாக இருந்தது, தமிழ்நாடு மாடல் மற்றும் குஜராத் மாடல் அப்படின்ட்டு. அந்த வகையில் தமிழ்நாடு மாடல் முன்னாடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் வந்து முதலில் குஜராத் மாடலோடு ஒப்பிடவே கூடாது. சிகரத்துக்கும் பள்ளத்தாக்குக்கும் ஒப்பிடுவது மாதிரி. இன்னும் வடமாநில தொழிலாளர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவன், பீகாரில் இருக்கிறவன், மத்திய பிரதேசத்தில் இருக்கிறவன் எல்லாம் தமிழ்நாட்டிற்கு ஏதோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற மாதிரி இங்க வந்துகிட்டு இருக்கான். பஞ்சம் பிழைப்பதற்காக பாட்டாளிகள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இந்த மண்ணிலே வந்து குறைந்த கூலிக்கு வேலை செய்யறான் தமிழ்நாட்டில். modi க்கு ஓட்டு போட்டவனுக்கு கூட தமிழ்நாட்டிலே மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் தானே வேலை கொடுக்குது. modi உங்களை பிழைக்க விடவில்லையே, பாஜக உங்களை வாழ வைக்கவில்லையே. வடமாநில தொழிலாளர்களுக்கான வாழ்வாதாரத்தை நீங்க என்ன செஞ்சீங்க? கொரோனா வந்தபோது, கோவிட் நைன்டீன் வந்தபோது தொழிலாளர்கள் திரும்பி செல்வதற்கான ரயில் வசதியை கூட ஏற்பாடு செய்யலையே. நடந்தே போனாங்களே, பல பேர் இறந்து போனாங்களே. பணமதிப்பு நீக்கத்துல வரிசையில் நின்று பல பேர் இறந்து போனாங்களே. எந்த கருப்பு பணத்தை நீங்க ஒழிச்சீங்க? ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கில் பணம் போடுறோம்னு போய் சொன்னீங்களே, ஏதாவது நடந்திருக்கிறதா? ஏதாவது ஒரு மாற்றம் நடந்திருக்கிறதா?
தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு உண்மையெல்லாம் கரெக்டாக இருக்கா?
நூறு சதவீதம் எல்லா மாற்றங்களையும் நிகழ்த்துகிற ஆட்சி என்பது யாராலையும் நிகழ்த்த முடியாது. தமிழ்நாட்டிலே சாமானிய மக்கள், இப்போ ஒரு கடைக்கோடி கிராமம் இருக்கிறது என்றால் அங்கே சாலை வசதி இருக்கிறது. குஜராத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் கிராமங்களுக்கு இன்றைக்கும் மின்சார வசதி கிடையாது. மின்சாரம் இல்லாத கிராமங்கள்ல நீங்க தமிழ்நாட்டில் பெரும்பகுதி கிராமங்கள் எங்கேயுமே காட்ட முடியாது. எல்லாவற்றையும் சாலைகளால் இணைத்திருக்கிறார்கள். ஒரு பஸ்ஸு போகாத ஊர்னு ஒன்று கிடையாது. ஒரு மினி பஸ்ஸாவது போகும் அந்த இடத்துக்கு.
பல அரசு பள்ளிக்கூடங்களை திறந்திருக்கிறார்கள். சாமானிய மக்கள் கல்வி கற்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு அவசரத்துக்கு ஒரு பிளம்பர் வேணும், எலக்ட்ரீஷியன் வேணும்னா கிடைக்குதா? தொழிலாளர்கள் கிடைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறான் ஒருத்தனும்.
இதை நீங்க வளர்ச்சின்னு சொல்றீங்க. குறிப்பா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகள் வந்து இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தருமபுரி மாவட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் வெளியில போயிருக்காங்க. எங்க போயிருக்காங்கன்னா பீகார் போயிருக்காங்க. கல் உடைக்கிறதுக்கும் குவாரியில போயிட்டு கல் உடைக்கிறதுக்கான வேலைக்கு போயிருக்காங்க. இங்க வேலை வாய்ப்பே இல்லைன்றாங்க. அவங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது வந்து வேண்டுமென்றே சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு.
ம்.
அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தமிழர்கள் வந்து பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள், பல தொழில்கள் செய்திருக்கிறார்கள், எல்லாத்துலேயும் சக்சஸாக இருக்காங்க. மலையாளிகள் வந்து செல்லாத இடமே இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் முதல் முறையாக நிலாவிலே கால் வைத்த போது அங்கு ஒருத்தன் சாயான் கத்திட்டு இருந்தான் ஒரு மலையாளி என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு எல்லா தொழில்துறைகளிலும் மலையாளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிகராக ஐரோப்பிய நாடுகள், கனடா போன்ற நாடுகள், பிரிட்டன் போன்ற நாடுகள், எல்லா நாடுகளிலேயுமே பெரும்பகுதியான உயர் பதவிகளில் வளைகுடா நாடுகள் எல்லாவற்றிலையும் தமிழர்கள் நிறைந்து கிடக்கிறார்கள். பீகாருக்கு கல்லுடைக்க போனாங்கன்னு சொல்வதற்கான ஒரு தகவலை அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அதற்கான ஆதாரங்களை அவர்கள் வெளியிடணும். ஆதாரத்தை வெளியிட்டால் தமிழ்நாடு அரசு அவர்களை மீட்பதற்கான வேலை செய்யும். எத்தனையோ விஷயங்கள்ல வந்து தமிழ்நாடு அரசு ரொம்ப பல கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் அரசு சாமானிய வீட்டு குழந்தைகள் கல்வி வந்து வழியில் நின்றுவிடக்கூடாது, வழி நிற்றல் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. பதினேழரை லட்சம் குழந்தைகள் காலை உணவு சாப்பிட்றாங்க அரசு பள்ளிக்கூடங்கள்ல. இதை பார்த்து கனடா நாடு வந்து என்ன சொல்லுகிறதுனா, எங்களுடைய தேசத்திலும் இந்த மாதிரி வந்து பள்ளிக்கூடத்துக்கு வருகிற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை நாங்கள் அமல்படுத்துகிறோம்னா, அதனால உலகளாவிய அளவிலே இந்த மனிதாபிமான திட்டங்கள் போய் சென்று சேர்ந்து கொண்டிருப்பதை தாங்க முடியாம எப்படி இந்த வட மாநில தொழிலாளர்களுக்குள்ள ஏதோ ஒரு கலவரம் நடக்குது, அவங்களெல்லாம் அடிக்கிறாங்கன்னு ஒரு போலி வீடியோ வெளியிட்டாங்க தெரியுமா? அதற்கு நிகரான பொய்யை தான் வந்து அன்புமணி ராமதாசினுடைய துணைவி சொல்லியிருக்காங்க, சௌமியா அன்புமணி சொல்லியிருக்காங்க.
மகள்
அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
இல்லை, அவங்க மகள் தான் இந்த பிரச்சாரத்துல சொன்னது. அவங்க மனைவி கூட இந்த வார்த்தையை சொல்லலை, அவங்க மகள் தான் சொல்றாங்க.
அது இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை மறைப்பதற்கு வதந்திகளை விட்டால் வேறு வழியே இல்லை. அவர்கள் சேர்ந்திருக்கிற இடம் தவறான இடம் என்கிற காரணத்தால் பூவோடு சேர்ந்தால் நாறு மணக்கலாம், இவர்கள் பூவோடு சேரவில்லை, வேறு சில பொய்களோடு சேர்ந்திருக்கிற காரணத்தினால இது போன்ற வதந்திகளை பொய்களை பாஜக காரர்கள் தான் சொல்வார்கள் என்பதை தாண்டி பாமக காரர்களும் சொல்ல தொடங்கியிருக்கிறார்கள். ஏனென்றால் டைரக்டர் தங்கர் பச்சான் வந்து என்ன பண்ணியிருக்கிறார்னா, ஒரு கோவிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வேட்பு வேட்பாளராக இருக்கிற தங்கர் பச்சான் அவர்கள் ஒரு கிளி ஜோசியம் பார்த்துருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முற்போக்கு சிந்தனைகளையும் மேடைதோறும் பேசிய தங்கர் பச்சான் அவர்கள் ஒரு கிளி ஜோசியம் பார்த்திருக்கிறார். பாமகவினுடைய எதிர்காலத்தை கிளிகள் தான் தீர்மானிக்க முடியுமே தவிர வாக்காளர்கள் ஒரு நாளும் தீர்மானிக்க மாட்டார்கள் என்பதை தங்கர் பச்சான் தெரிந்து வைத்திருக்கிறார். அந்த கிளிக்கு எப்படி விடுதலை கிடைக்கவில்லையோ அது மாதிரி தான் பாமகவால் வன்னியர்களுக்கு விடுதலை கிடைக்காது. கிளி மறுபடியும் என்ன செஞ்சுச்சு?
கிளி வந்து சீட்டை எடுத்து கொடுத்துட்டு மறுபடியும் கூண்டுக்குள்ள போயிருச்சா இல்லையா? அதே தான் பாமகவிலே வந்து அன்புமணி ராமதாசுக்கு பதவி வாங்கி கொடுத்து விட்டு வன்னியர்கள் ஏதோ ஒரு கூண்டுக்குள்ளே போய் இருக்க வேண்டியதுதான். அவர்கள் ஒரு நாள் வளர்ச்சி அடைய மாட்டார்கள். அதனால இந்த கிளிக்குண்டு வித்தைகளை எல்லாம் தமிழ்நாட்டில் காட்ட வேண்டாம். பாமக பாஜக தோற்பது உறுதி.
ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்கள் நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.